நம்ம சேனல வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டின பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க அறிந்து உணர முடியாத அதிசயம் துயரம் என பல பக்கங்களை தன்னோடு சுமந்துள்ளது கோயம்பேடு பேருந்து நிலையம் இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்தின் காத்திருப்போர் பகுதி முழுவதும் அவ்வளவு பேர் தங்கள் உறக்கத்துக்கு இடம் பிடித்திருக்கிறார்கள் உடலும் மனமும் மட்டுமே சுத்தாக படுத்திருக்கிறார்கள் பல குடும்பங்களுக்கு அதுதான் வீடு குழந்தைகள் முதல் முதியோர் வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்குள் இருக்கும் உலகம் சொல்லும் கதைகள் மனதை உருக்கவுப்பவை வீட்டை காலி செய்து மொத்த பொருட்களையும் சாக்கு மூட்டையில் கொண்டு வந்திருந்த ஒருவர் தலைக்கு பக்கத்தில் வைத்து படுத்திருக்கிறார் மூட்டையை சந்தேகத்துடன் தட்டி பார்த்த காவலரிடம் குக்கர் என்கிறார் இன்னொருவர் துணியை தலையணையாக்கி தூங்க முயற்சி செய்கிறார் தலைமாட்டில் சாமி படத்துடன் ஒருவர் குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண் காலுக்கு மருந்து போட்டவாறு ஒரு முதியவர் காவலர்கள் அங்கும் இங்குமாக வளம் வருகிறார்கள் வாக்கிட்டாக்கி அலைவரிசை மாறிக்கொண்டே இருக்கிறது ஒரு குழந்தை விளையாடி களைத்து போட்ட பொம்மைகளாக இருக்கிறது அந்த இடம் கோயம்பேட்டில் உள்ள ஆதரவற்ற மனிதர்களின் வயிற்றை விட கொசுக்களின் வயிறு நிரம்பியிருக்கிறது இரவு நேர பாதுகாப்பில் பெண் காவலர்கள் நான்கைந்து பேர் எப்போதும் இருப்பார்கள் அங்கிருக்கும் பெண்கள் குழந்தைகளை அழைத்து விசாரிப்பார்கள் பசியோடு உள்ள ஒருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பெண் காவலர்களை பார்க்கலாம் பேருந்து நிலைய நுழைவாயிலில் காவல் பணியில் இருந்த முப்பது வயது பெண் காவலர் சரண்யா இங்கே தூங்கும் பலரும் வெளியூரிலிருந்து வந்தவங்க தான் காலையில போயிடுவாங்க சிலர் தங்குறதுக்கு இடமில்லாம படுத்துட்டு காலையில போயிடுவாங்க ஊரை விட்டு ஓடி வந்தவங்க வேலை தேடி வந்தவங்க பலரின் கதைகளை கேட்டால் தூக்கமே குடும்பத்தாலும் கூட சேலத்தில இருந்து வந்துட்டு எங்க போறதுன்னு தெரியாம அழுதுகிட்டு இருந்த விசாரிச்சேன் அம்மா அப்பா இல்லாம மாமா வீட்டுல வளர்ந்துருக்கா அந்த பொண்ணுக்கு படிக்க ஆசை மாமாவால படிக்க வைக்க முடியல சென்னைக்கு கிளம்பி வந்துட்டா அண்ணா நகர் ஹோம்ல விட்டுட்டு வர்றதுக்காக ஒரு காவலர் போயிருக்காரு என்றார் நேரம் ஒன்னு முப்பது மணி ஆகி இருந்தது வெற்றிடத்தை காற்று நிரப்பும் மௌனமும் நிரப்பும் என்பார்கள் ஆனால் நினைவுகள் மட்டுமே நிரம்ப சில வினாடிகள் அமைதியாக இருந்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தார் இங்கே நைட் டியூட்டிக்கு வந்த நாளிலிருந்து ஒருத்தர் தினமும் நைட் ஒன்பது மணிக்கு ரெண்டு குழந்தைங்களோட வந்து படுப்பாரு பசங்களுக்கு வயசு பத்துக்குள்ள இருக்கும் பொண்ணு பேரு தீபா பையன் பேரு ஆகாஷ் வீட்டு வாடகை கொடுக்க முடியாம காலி பண்ணிட்டாரு காலையில இங்கேயே குளிச்சுட்டு போயிடுவாரு ஒரு நாள் நைட் தீபா கிட்ட பேச்சு கொடுத்தேன் அம்மா புத்தி சாதனை இல்லாமல் தொலைஞ்சிட்டாங்க அப்பா தான் எங்களை பார்த்துக்கிறாரு நாலாவது வரைக்கும் படித்தேன் அப்பா காலைல ஸ்கூலுக்கு விட்டுட்டு வேலைக்கு போயிடுவார் ராத்திரி எட்டு மணிக்கு தான் வருவார் ஸ்கூல் விட்டதும் அப்பா வேலை செய்யும் இடத்துக்கு போயிடுவேன் சில சமயம் ஸ்கூல் பக்கத்துலேயே இருப்பேன் அப்புறம் ஸ்கூல் போகிறதையே நிப்பாட்டுட்டேன்னு சொல்லிச்சு அந்த ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சாப்பாடு டீ வாங்கி கொடுப்பேன் நான் பொதுவாக இங்கே தூங்குறவங்களை நாலு மணிக்கே எழுப்பி விட்டுருவோம் அவங்கள மட்டும் ஆறு மணி வரை தூங்க விடுவேன் அவங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது குழந்தைகளே உலகமாக இருக்காரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்கூல் சேர்த்து விடட்டுமான்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லியிருந்துச்சு அடுத்த நாளே எனக்கு வேற இடத்துல டியூட்டி போட்டுட்டாங்க ஒரு வாரம் கழிச்சு வந்ததும் அக்கா ஸ்கூல் சேர்த்து விடுறத சொன்னீங்களே எப்போன்னு என் காலை பிடிச்சிக்கிட்டு கேட்டால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடிகாரம் ஒருத்தன் இந்த குழந்தைகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருக்கான் ஆள அடிச்சு விரட்டினோம் அவளோட வருங்காலத்தை நினைச்சா பயமா இருக்குது உங்களால் குழந்தைகளை ஹோம்ல சேர்த்து விட முடியுமா என கண்கள் கலங்க அந்த குழந்தைகள் படுத்திருந்த இடத்திற்கு அழைத்து சென்றார் தந்தையுடன் படுத்திருந்த அந்த குழந்தைகளை சுற்றி நிராகரிக்கப்பட்ட உலகத்தின் கைகளும் கால்களும் தலைகளும் உறக்கத்தில் இருந்தன புகைப்படம் எடுக்க ஆரம்பித்ததும் நான்கைந்து காவலர்கள் சூழ்ந்து விட்டார்கள் விசாரித்து அந்த குழந்தைகளை எழுப்ப முயற்சி செய்தார் ஒருவர் அந்த பெண் காவலர் வேண்டாம் சார் கொஞ்சம் முன்னால் தான் தூங்குனாங்க காலையில் பியூஸ் பேசிக்கலாம் என்றார் இதற்குள் சேலத்து பெண்ணை அண்ணா நகர் ஹோமில் விட்டு விட்டு வந்த இன்னொரு பெண் காவலர் அந்த பொண்ணு மேல படிக்கணும்னு சொல்லுது நல்ல மார்க் எடுத்திருக்குது ப்ளஸ் டூவில் ஐம்பது மார்க் அழுதுகிட்டே இருக்குது மேடம் மனசுக்கு கஷ்டமா இருக்குது என்றார் முன்பின் தெரியாதவருக்கு கலங்கும் மனம் எங்களை பார்த்து நீங்க போயிட்டு காலையில் வாங்க நான் குழந்தைகளை இங்கேயே இருக்க சொல்றேன் இவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று அலைபேசி எண் வாங்கி கொண்டார் காலை ஆறு மணிக்கு சென்று பார்த்தபோது அந்த இடம் முற்றிலும் மாறியிருந்தது இரவு கோலங்கள் கலைந்து பரபரப்புடன் இருந்தது அந்த பெண் காவலரை சந்தித்தோம் குழந்தைகள் இருந்த இடத்திற்கு அழைத்து சென்றார் அவரை பார்த்ததும் குழந்தைகள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள் வாங்க டீ சாப்பிடலாம் என அழைத்து சென்றார் நாங்கள் அப்பாவிடம் பேச்சு கொடுத்தோம் எனக்கு ஊர் சார் மனைவிக்கு மனநல சரி இல்லாம போயிடுச்சு ஊரில் நிரந்தரமான வேலை இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளோடு சென்னைக்கு வந்துட்டேன் கொத்தனார் வேலை செய்கிறேன் வீடு பிடிச்சி வாடகை கொடுக்கற அளவுக்கு வருமானம் இல்லை குழந்தைகளை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது சார் எனக்கு எல்லாமே அவங்க தான் ஆனா இவங்க எதிர்காலத்தை நினைச்சா பயமா இருக்குது அதனால நல்ல இடமா பார்த்து சேர்த்து விடுங்க சார் அவங்க நல்லா இருக்கணும் எங்க போனாலும் ஆதார் கார்டு ரேஷன் கார்டுன்னு கேக்குறாங்க என்கிட்ட எதுவுமே இல்லை சார் என்று கலங்குகிறார் டீ வாங்கி கொண்டு வந்து குழந்தைகள் முகங்களில் அவ்வளவு சிரிப்பு பெண் காவலர் அந்த குழந்தைகளிடம் ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறோம் ஸ்கூலுக்கு போறீங்களா என கேட்டதும் மகிழ்ச்சியோடு தலையாட்டுகிறார்கள் இருவரையும் நிகழ்ச்சியோடு அணைத்துக் கொள்கிறார் எம் எம் டி ஏ சிக்னலுக்கு பின்னால் இருக்கும் கங்கையம்மன் கோயில்தான் இவர்களின் பகல் நேர அடைக்கலம் கோயிலுக்கு எதிரே இருந்த கட்டடத்தின் சுவருக்கு அருகே குழந்தைகளின் துணி மூட்டைகள் இருந்தன பக்கத்தில் பாதி கட்டிய நிலையில் ஒரு கட்டடம் கோயில் வாசலில் இருந்த பூக்கார பெண்மணி அஞ்சாறு வருஷமா இங்கதான் இருக்காங்க பகல் நேரத்துல நாங்க தான் பாத்துப்போம் பிள்ளைங்களோட அப்பா இந்த கட்டத்தில் தான் கொத்தனார் வேலை பார்க்குறாரு உங்களால் அந்த குழந்தைக்கு நல்லது நடந்தா புண்ணியமா போவோம் என்றார் சந்தோஷத்துடன் குழந்தைகளின் அப்பா ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்தார் என்னவென்று பார்த்தால் இரண்டு கோழிகள் அந்த குழந்தைகள் அன்புடன் வளர்க்கும் இரண்டு ஜீவன்கள் எக்மோர் டபான்ஸ்கோ ஹோம்ல பேசிட்டோம் இரண்டு நாள்ல பள்ளிக்கூடமும் போயிடலாம் படிச்சு என்னாக போறீங்க என்று கேட்டோம் அந்த போலீஸ் அக்கா மாதிரி நாங்களும் போலீஸ் ஆகி எல்லோருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் என்கிறார் இருவரும் இந்த பதிவை இப்போ கேட்கும்போதே வந்து நமக்கு கண்ணில் வந்து கண்ணீரே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அவ்வளோ ஒரு அருமையான பதிவு என்ன பண்ணுறது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்திருக்கிற அனைவருக்கும் பின்னாடியும் ஒவ்வொரு சோக கதை இருக்குது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது தெரிஞ்சவங்க வந்து ஹெல்ப்னு கேட்டாங்கன்னா முடிஞ்ச அவங்களால ஹெல்ப் பண்ணுங்க அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு அவங்கள உதாசீனம் மட்டும் படுத்தாதீங்க முடிஞ்சளவுக்கு உங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் மட்டுமாவது பண்ணிவிடுங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் அதே மாதிரி ஷேர் பண்ணிவிடுங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒன்று தோணும் கண்டிப்பாக இதே மாதிரி நம்மளும் மற்ற ஏழைங்களுக்கு உதவணும் அதாவது நீங்கள் காசோ பணமோ வேறு எது கொடுத்தாலும் சரி ஆக மொத்தம் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி தான் அது ஏழை மக்களை வந்து வாழ வைக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்தையும் வாழ வைக்கும் அப்படின்றத மனசில் வச்சுக்குங்க இதுலேருந்து